22ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம்.
பின்பு பளிங்கை போல் தெளிவான ஜீவத் தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்குக் காண்பித்தான்.
நல்லா கவனிங்க, இதுதான் அந்த மூணாவது மிக முக்கியமான பாயிண்ட். அதில் யார் உட்காந்துருக்கிறா? ஆட்டுக்குட்டியானவர் இருக்கிறாரு, பரிசுத்த ஆவியானவர் ஓடுறாரு, பாயிறாரு. ஆனால் கூட யார் இருக்கிறா? தேவன் உட்கார்ந்துருக்கிறார். தேவன் யாரு? சர்வ வல்லமை உள்ள அவர் தான் எல்லாம். அவர் தான் எல்லாம். அவருக்குள்ளிருந்து தான் இந்த நதி, அவருக்குள்ளிருந்து தான் ஆவியானவர், அவருக்குள்ளிருந்து தான் இயேசு கிறிஸ்து. நான் சொன்னல, தேவன் ஒருவர் தான், அது ஒருத்தர் தான், சர்வ வல்லமையுள்ள தேவன். அந்த தேவனை பற்றி சொல்லும்போது அவர் ஒன்று தான், இவங்கெல்லாம் கூட இருக்கிறாங்க அதில், அவ்வளோதான். ஆனால் அனாதியாக உபாகமத்தின் புஸ்தகத்தில் அவர் சொல்லும்போது ஒரு வார்த்தை இருக்கு, வாசிங்க. உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை வாசிங்க. உபாகமம் 33:27 வாசிங்க. அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம். அனாதி தேவன்னா என்ன? ஆதினா கிரியேஷன். ஆதியிலே தேவன் வானத்தையும், கிரியேஷனுக்கு முன்னாடி அவர் இருக்கிறாரு. அவர் தான், அவர் யாரும் கிரியேட் பண்ணல, அவர் தான் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணார். கிரியேஷனுக்கு முன்னாடி இருக்கிறார்ல, அந்த கிரியேஷனுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு பேர் தான் என்னது? அனாதி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒண்ணுமே இல்லாமல், கிரியேஷனே இல்லாமல் காட் இருந்தார். ஒரு நாள் காட் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணாரு. அந்த அனாதி தேவன் இருக்குல்ல, அவர் தான் தேவன். எப்போ கிரியேஷன் ஆரம்பிக்குதோ கர்த்தர். கிரியேஷனுக்கு முன்னாடி இருக்கிறார்ல, அவர் தான் தேவன். அவர் சொல்றாரு, நான் தேவன், அவ்வளவுதான், என்னை அன்றி வேற ஒரு தேவன் இல்லை, ஒரே தேவன் தான். நீங்க சிங்காசனத்தில் உங்களை கூட உட்கார வச்சிருக்காரு நம்மளை. என்னதான் நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் சரி, என்னதான் சுத்தமான நதி உங்களுக்குள்ளேருந்து போனாலும் சரி, தான் தேவன் அவரோடு கூட நம்ம உட்காந்துருக்கோம், அவ்வளோதான். அவர் தான் மெயின். அந்த தேவனுங்கிறதான பதத்தை நீங்கள் எந்த இடத்துலையும் எடுக்க முடியாது. அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் மாறவே கூட உட்கார வச்சாருன்றதால நீங்கள் என்னவாயிட முடியாது. இப்போ பாருங்க, அகாஸ்வேரு ராஜா எஸ்தரை கூட உட்கார வச்சுட்டான், அவ தலையில் கிரீடத்தையும் வச்சுட்டான். ஆனால் எஸ்தர் ராஜகுமாரத்தியாக தான் மாற முடியுமே ஒழிய ஒரு நாளும் ராஜாவாக மாற முடியாது. அகாஸ்வேரு ராஜா அகாஸ்வேரு ராஜா தான், அது அவர் ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு யாரும் வரவே முடியாது. கூட உட்கார வச்சதுனால நான் ராஜாவாயிடவே மாட்டேன், நான் ராஜகுமாரத்தியாக இருப்பேன். அந்த ராஜகுமாரத்துக்குரிய கணம் எல்லாம் எனக்கு கிடைக்கும், ஆனால் ராஜாக்குரிய கணம் கிடைக்கவே கிடைக்காது. ராஜா செய்கிறாரு, அவர் நினைச்சா வஸ்தி அவர் மாற்றிடுவார், எஸ்தரை கொண்டாந்துருவார். ஆனால் ராஜாவை மாற்றணும்னா தேவனால் தான் மட்டும்தான் முடியும். தேவனை யாராலையும் மாற்ற முடியாது. சொல்றது புரியுதா? அப்போ நான் எங்கே உட்காந்துருக்கிறேன் தெரியுமா? சில நேரத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, ஹாட் சீட் அப்படிம்பாங்க. எங்கே உட்காந்துருக்கிறோம்? ஹாட் சீட். சர்வ வல்லமை உள்ளவரோட உட்காந்துருக்கிறேன். அப்போ யோசித்து பாருங்க, நான் எப்படி பிதாவோடு கூட உட்கார்ந்தேனோ அதே மாதிரி உங்களையும் உட்கார வைப்பேன். நீங்கள் உட்காந்துருக்கிற சிங்காசனத்தில் கூட யார் உட்காந்துருக்கிறா?
தேவன் உட்கார்ந்துருக்கிறார். சில நேரத்தில் நிறைய பேர் நினைக்கிறாங்க அப்படி சிங்காசனத்தில்ப்பா அப்படி தேவன் கூட உட்காரலான்னு. உட்காந்து பார்த்தா தான் தெரியும், உட்காந்து பார்த்தா தான் தெரியும். நம்ம என்னதான் அந்த பூமியில் சாக்ரிஃபைஸ் பண்ணாலும், எவ்வளோதான் பரிசுத்தமாக வாழ்ந்தாலும், என் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு, அவருக்கு ஈக்குவலாக ஒரு நாளும் நீ வரவே முடியாது, அந்த கனத்தை நீ எடுக்கவே முடியாது. ஐ ஆம் அப்படின்னு இருக்கும். நான் தான், என்னை அன்றி வேறு ஒருவர் இல்லவே இல்லை. அந்த தேவனோடு உட்காருவதற்கு தான் கர்த்தர் உங்களை என்னை அழைச்சிருக்கிறார். அல்லேலூயா. எவ்வளோ பெரியதான ஒரு சான்ஸ் பாருங்களேன், எவ்வளோ பெரிய சான்ஸு. அதாவது சமீபத்தில் இந்த பத்மபூஷன் விருதெல்லாம் கொடுத்தாங்க, ஜனாதிபதி கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன ப்ரொசீஜர் தெரியுமா? முன்னாடியே போகணும், போயிட்டு இப்படி தான் வரணும், இப்படி தான் நிற்கணும், ஜனாதிபதி கை நீட்டினா தான் நீட்டணும் ஷேக்கன் பண்ணுறதுக்கு. அவங்க வந்து அந்த இதை குத்துறாங்க, அதை வாங்கணும், அதுக்கு ஒரு புரோட்டோக்கால் ஜனாதிபதிக்கு. யோசித்து பாருங்க, ஒரு ஜனாதிபதி கிட்ட ஒரே ஒரு நிமிஷம் ஒரு பட்டம் வாங்குவதற்கு இவ்வளவு புரோட்டோக்கால் இருக்குமானால், சர்வ வல்லமை உள்ள தேவனிடத்திலிருந்து நான் ஆசீர்வாதங்களை வாங்க போகிறேன். அதுவும் ஒரு நாள் அல்ல, நித்திய நித்தியமாய் வாங்க போகிறேன். அப்ப எவ்வளவு புரோட்டோக்கால் இருக்கும் பாருங்க, எப்படி இருக்கும் பாருங்க. அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் எப்பேற்பட்டவர்களாக இருக்கணும். இந்த ரெண்டு காரியங்கள் உங்களுக்குள்ளே இருந்தால்தான் நீங்கள் தேவனோடு கூட உட்கார முடியும். ஒன்று, சுத்தமும் தெளிவுமான பளிங்குக்கு ஒப்பான ஜீவ தண்ணீர் உனக்குள்ளிருந்து ஓடணும். அதான் பைபிள் சொல்லும், கறை திரை அற்ற மணவாட்டி. வெளிப்படுத்தல் 21 கடைசி வசனம் சொல்லும், தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிக்காது. Not even a single one. நீ தேவனோட உட்கார போற. அவர் சொல்றாரு, நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். அந்த அச்சீவ்மெண்ட் வரும்போது நீ சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்கார முடியும். இன்னொரு பக்கம் அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னை தாழ்த்தினார், எவ்வளவுக்கு எவ்வளோ சாக்ரிஃபைஸ், கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் இந்த பூமியில் அவர் எதையும் சுதந்திரிக்க வேண்டும் என்று விரும்பவில்லை. மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. அந்த அளவுக்கு தன்னை தாழ்த்தின இந்த ரெண்டு சுபாவம் தான் தேவனுக்கு மத்தியிலே உட்கார வைக்கிறது. அல்லேலூயா. ரெண்டாவது, சிங்காசனத்தில் அவர் உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா? அந்த சிங்காசனம் உட்கார்ந்துருக்கிறதுக்கான மிக முக்கியமான, நான் இருக்கிற நேரத்தை ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். வாசிங்க, சகரியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிங்க. சகரியா 6:13.
அவரே கர்த்தருடைய ஆலயத்தைக் கட்டுவார். அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார். தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராயும் இருப்பார். இவ்விரண்டின் நடுவாகச் சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும்.
இந்த வசனத்தை சகரியாவுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். நல்லா கவனிங்க, இந்த வசனம் யாருக்கு? சகரியாவுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இது முழுக்க முழுக்க நியூ டெஸ்ட்மெண்ட் வசனம், புதிய ஏற்பாட்டினுடைய வசனம். அந்த வசனத்தை இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாசிக்க போகிறோம். கடைசியை வாசிங்க. கடைசியை, இவ்விரண்டின் நடுவாக சமாதானத்தின் ஆலோசனை. எந்த ரெண்டின் நடுவாக?
அதே 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிக்கும். இரண்டு பர்வதங்களின் நடுவாக புறப்பட்டு, ரெண்டு பர்வதத்துக்கு நடுவாக இருக்குல்ல, இந்த ரெண்டுக்கு நடுவே சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும். இந்த ரெண்டு பர்வதம்னா என்ன? இது சகரியாவுக்கு தரிசனமாக காட்டப்படுது. அந்த விளக்கம் உங்களுக்கும் எனக்குமான விளக்கம். அவங்களுக்கு ஒன்லி தரிசனம் தான், உங்களுக்கு எனக்கும் தான் விளக்கம். ஏன்னு சொன்னால் அந்த விளக்கத்தை நீங்கள் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு இயேசு வந்தால் மட்டும்தான் முடியும். இயேசு வராமல் அந்த விளக்கம் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ இயேசு வந்ததுனால உங்களுக்கு எனக்கு அந்த விளக்கம் கிடைக்குது, ஆவியானவர் வெளிப்படுத்துறார். இப்போ இந்த ரெண்டு மலை என்பது எதை குறிக்கிறது? கலாத்தியருக்கு நிருபம் 4ஆம் அதிகாரம் வாசிங்க. கலாத்தியர் நிருபம் 4ஆம் அதிகாரம் 24, 25 வாசி.
இவைகள் ஞான அர்த்தமுள்ளவைகள். அந்த ஸ்திரீகள் இரண்டு ஏற்பாடுகளாம். ஒன்று சீனாய் மலையிலுண்டான ஏற்பாடு, அது அடிமைத்தனத்திற்குள்ளாக பிள்ளை பெறுகிறது. அது ஆகார் என்பவள்தானே? ஆகார் என்பது அரபி தேசத்திலுள்ள சீனாய் மலை. அந்த ஆகார் இப்பொழுதிருக்கிற எருசலேமுக்குச் சரி, இவள் தன் பிள்ளைகளோடே கூட அடிமைப்பட்டிருக்கிறாளே.
அங்கே ரெண்டு விதமான மலைகளை குறித்து இருக்கிறது, ரெண்டு விதமான ஏற்பாடுகள், ரெண்டு காரியங்கள். ஒன்று சீனாய் மலை, இன்னொன்று சீயோன் மலை. இப்பொழுது இருக்கிற எருசலேம் என்பது அவர் நியாய பிரமாணத்துக்கு அடையாளமாக சொல்லுகிறார். அங்கே சுயாதீன பிரமாணம். இப்போ நம்மளது புதிய ஏற்பாட்டு சபை, ரெண்டு சபையை பற்றி பேசுகிறார். இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரியணும்னா பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு, நியாய பிரமாணம் புதிய ஏற்பாட்டு பிரமாணம். இந்த ரெண்டு பிரமாணத்துக்கு நடுவாக என்ன விளங்கும்? சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும். இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் யார் வந்தா? இயேசு கிறிஸ்து. அந்த வசனம் என்ன சொல்லுது? அவர் ராஜாவாகவும் வீற்றிருப்பார், ஆசாரியராகவும் வீற்றிருப்பார். அது மெல்கிசேதேக்கின் முறைமை. ராஜாவும் ஆசாரியரும். நியாயப்பிரமாணம் ஆசாரியத்துவம் தான், ராஜ்யபாரம் தனி. இந்த புதிய ஏற்பாட்டு பிரமாணத்தில் தான் ராஜாவும் ஆசாரியரும் ரெண்டும் இருக்கும். பழைய ஏற்பாட்டில் அப்படி இருக்காது. ராஜா தனியாக இருப்பார், ஆசாரியர் தனியாக இருப்பார். இந்த ரெண்டும் ஒன்றா இருக்கிறது எங்கே இருக்குது? ஒரே சிங்காசனத்தில் ராஜாவும் ஆசாரியரும். ராஜாவும் ஆளுகை செய்வார், அவர் ஆசாரியர் அவராகவும் இருப்பார். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமென்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்வேன். அப்போ உட்கார்ந்துருக்கிற நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோமா? ராஜாக்களும் ஆசாரியருமா இருக்கிறோமா? ஆளுகை செய்கிறோம்னு இருக்கு. ஒரு பக்கம் ஆசாரியத்துவம் இருக்கு. இந்த ரெண்டும் உடையவர்களாய்த்தான் எங்க உட்காந்துருக்கணும்? சிங்காசனத்தில் உட்காந்துருக்கணும். அங்கே உட்காந்துருக்கும் போது பலி, இங்கே உட்காந்துருக்கும் போது ஆசாரியத்துவமும் ராஜ்யபாரமும். இந்த ராஜ்யபாரம்னு உடனே ஒரு சந்தோஷம் வந்துடும். பிரைஸ் காட். நாம் உலகத்தை என்ன செய்ய போகிறோம்? இயேசு கிறிஸ்து உலகத்தை ஆண்டாரா இல்லையா?
இயேசு கிறிஸ்து உலகத்தை ஆளுகை செய்தாரா இல்லையா? வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம் வாசிங்க. உண்மை உள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய, இப்போ இவர் அதிபதி ஆக்கிட்டார், இவருக்கு போஸ்டிங் கொடுத்தாச்சு. ஆனால் வசனம் சொல்லுது, உம்முடைய சத்துருக்களை பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரசத்தில் உட்காரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவரு தான் எல்லாத்துக்கும் ஆர்டர் பண்றாரு, எல்லாம் செய்யறாரு. இன்னும் பூமியில என்ன வரல, அதிகாரம் இருக்கு. இவர் நாமத்துக்கு தான் அதிகாரம். அது காற்று அடங்கும், கடல் அடங்கும், விசுவாசத்தினால மலையை பெயர்ந்து போனா போகும், மரித்தோர் உயிர்ப்பிக்கப்படும், எல்லாம் இருக்கு. ஆனா லிட்ரலா இன்னும் என்ன வரல பூமியில. அது ஆயிடவர் சாட்சியில் தான் அவர் வந்து ராஜாவாக பூமியில உட்கார்வார். அப்ப இதுல என்ன புரிதல் உங்களுக்கு வரணும்? உங்களை என்னையும் கர்த்தர் அழைச்சது இந்த பூமியில ராஜாவா உட்கார்றதுக்கு இல்ல, ஆளுகை செய்வதற்கு. நான் சொல்றது புரியுதா? நான் ராஜாவா அழைக்கப்பட்டேன், ராஜாவும் ஆசாரியனும் அழைக்கப்பட்டேன். ஆனா உலகத்தின் சிங்காசனத்தில் உட்கார்ந்து எம்பியாவோ எம்எல்ஏவோ பிரதமராகவோ ஜனாதிபதியாகவோ அந்த அல்ல. நான் அழைக்கப்பட்டது ஸ்பிரிச்சுவலாக ஆளுகை செய்வதற்கு. நான் உலகத்தின் ராஜ்யபாரத்தில் இருக்க மாட்டேன். ஆனால் உலகத்தினுடைய அதிகாரம் எல்லாம் கர்த்தர் நம் கையில் கொடுத்து வச்சிருக்கிறார். மலையை பார்த்து பெயர்ந்து போனால் போகும். மரித்தோரை உயிர்ப்பிக்கிற வல்லமை உங்கள் கையில் இருக்கு. ஒருத்தனை வியாதியை சுகமாக்குற வல்லமை உங்ககிட்ட இருக்கு. செங்கடலை பிளக்கிற வல்லமை உங்ககிட்ட இருக்கு. எரிகோ உடைக்கிற வல்லமை உங்ககிட்ட இருக்கு. கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறார். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்தவைகளையும் செய்வான், நான் செய்யாதவைகளையும் செய்வான். ஆண்டவர் அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கார். அத்தாரிட்டி இருக்கு. ஆனால் அந்த அத்தாரிட்டியை நம்ம மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அல்லது மிஸ்டேக் பண்ணிட்டோம். நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம்? ஆளுகை. அப்போனா என்ன அர்த்தம்? கால் மிதிக்கும் தேசமெல்லாம் கர்த்தர் தருவார். லேண்டு வாங்கி போட்டா ஆளுகை. யார் சொன்னா? யார் சொன்னா? ஆளுகை செய்கிறவனுக்கு லேண்ட் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு பிரதமர் இருக்காரு, இப்போ அப்துல் கலாம் இருந்தார் அப்படி வச்சுக்கோங்க, நல்ல உதாரணம். அவர் பாருங்க, இந்தியாவுக்கே ஜனாதிபதி. எவ்வளோ லேண்ட் இருந்துச்சு அவர்கிட்ட? அவர் வாங்கின ஏதோ சின்ன பீஸ் ஆஃப் லேண்ட், அவ்வளோதான். இந்தியாவே மொத்தம் அவருக்கு சொந்தமா? இல்லை தானே? கரெக்டாக நான் சொல்கிறது. ஒரு காலத்தில் ராஜாக்கள் முழு ராஜ்யத்தையும் பிடிச்சாங்க. அதனால் அந்த நாடே அவங்களுக்கு சொந்தம்னு அர்த்தமா? இங்கிலீஷ்காரன் எல்லாத்தையும் வச்சுருந்தான். இந்த நாடு அவன்தா? இல்லை இல்லை, இந்த ஆளுகையெல்லாம் போயிடும். உண்மையான ஆளுகை என்ன தெரியுமா? கர்த்தர் பாவத்தின் மேலும் இந்த உலகத்தில் உள்ள சாத்தானின் மேலும் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதை ஆளுகை செய்யும்படி வச்சிருக்கிறாரு. பாதாளத்தின் வாசல்கள் உங்களை என்ன செய்யாது? மேற்கொள்ளாது. இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்லுகிறதும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமாய். You must know the authority. இங்க பிரச்சனையா என்ன தெரியுமா? உனக்கு ஆளுகையை உங்களுடைய வேற பக்கம் திருப்பி விட்டா. ஒரு நாள் இது வந்துச்சு பேப்பரில், ஒருத்தர் போய் தேர்தலுக்கு வந்து பரப்புரை செய்கிறார், பிரச்சாரம் பண்ணுறார். போகும்போது அவர் ஒரு ஏரியாவில் போய் பிரச்சாரம் பண்ணும்போது அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, சார் இது உங்கள் ஏரியாவே இல்லை, அவர் பிரச்சாரம் பண்ணுறாரு அவர் தொகுதிக்குன்னு பார்த்தா அது அவர் தொகுதியே இல்லையா. அவர் தொகுதி 2 தெருவுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சான். இவர் சம்மந்தமே இல்லாமல் என்ன பண்ணியிருக்கிறாரு, இதுவும் நம்ம தொகுதி தான் நினச்சிக்கிட்டு போய் என்ன பண்ணியிருக்கிறாரு, பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். அவன் சொல்லியிருக்கான், சார் உங்கள் தொகுதி அது 2 எலெக்ஷன் 2 தெரு முடிஞ்சிச்சு, இது வேற ஆளுது, வேற வேட்பாளர், அவர் வராரு. உடனே இவர் சமாளிக்கிறார், பரவாயில்ல இதுவும் நம்மள் தான் அப்படின்னு திரும்பி போயிட்டார். அந்த மாதிரி நமக்கு எது ஆளுகைன்னே தெரில. இப்போ நம்ம பாட்டுன்னு உட்காந்துட்டு இல்லாத போலதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறோம். நம்மக்கிட்ட ஒரு அத்தாரிட்டி இருக்கு, கர்த்தர் கொடுத்திருக்காரு, சிங்காசனம் மேல உட்கார்ந்திருக்கிற ஆளுகை. இப்போ இயேசு கிறிஸ்து பூமியில ராஜாவாக எந்த சிங்காசனத்தில் உட்காரல, ஆனா பூமி அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி. அந்த அதிகாரம் தான் உங்ககிட்ட இருக்கணும். இப்ப நீங்க பைபிள்ல இருந்து நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. எலியா வனாந்தரத்தில் இருந்ததான ஒரு தீர்க்கதரிசி. ஆகாப் பயந்தானா இல்லையா? பயந்தான்ல. யோவான் ஸ்நானகன் வனாந்தரத்தில் ஒரு தீர்க்கதரிசி. ஏரோது பயந்தானா இல்லையா? பயந்தான் தானே. அதுதான் சொல்றேன். இப்போ இஸ்ரவேல ராஜா இருக்கான், எலிசாவை பார்த்து பயப்படுறானா இல்லையா? எலிசா சொன்னா கேட்கறானா இல்லையா? நடக்குது இல்லை. அதை தான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நம்முடைய ஆளுகை என்பது சில ஊழியக்காரங்கிட்ட நான் பார்க்கும்போது அவங்க செய்வாங்க, கர்த்தர் உன்னை நொறுக்குவார், கர்த்தர் உன்னை குத்துவார், கர்த்தர் உன்னை கை வெட்டுவார். அவர் என்ன அடியாளா? அவர் ஆண்டவர் அடியாளா வச்சிருக்கிறோம். ஆண்டவர் எனக்காக யுத்தம் செய்வார். என்ன பண்ணுவார்? யுத்தம் செய்வார். என்ன பண்ணுவார்? எதிரில் இருக்கிற கையை உடைப்பாரா? உனக்கு ரத்தம் சிந்தினவர் அவனுக்கும் ரத்தம் சிந்தி இருக்கிறார். உன்னை மீட்டவர் அவனை மீட்க விரும்புகிறார். இன்னைக்கு உன்னை அடித்த போது உனக்கு வலிக்குது இல்லை, நீ ஒரு நாள் ஏற்கனவே இன்னொருத்தனை அடிச்சல்ல, ஒரு 10 வருஷமா நம்ம பாவம் செஞ்சிருக்கோம்ல, நம்ம பேசி அர்த்தம் இருதயத்தை உடச்சி அர்த்தம் தூக்கம் இல்லாமல் இருந்தாம்ல, அப்போ நம்மளை மன்னிச்சாரா இல்லையா? இப்போ கர்த்தர் வெயிட் பண்றாரு அவனை மன்னிக்கிறதுக்கு. அப்பனா அவனை குத்தும் கொலை பண்ணும் பல்ல உடையும் என்பது அல்ல ஆளுகை. உங்க மேல அந்த பயம் வரக்கூடாது. எந்த பயம் வரணும் தெரியுமா? இவனோடு கூட கர்த்தர் இருக்கிறார். இவங்கிட்ட பேசினா இவனுக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு கர்த்தர் வருவார். அந்த பயம் இருக்கணும். இவங்க கூட எதுக்காக ஆகாப்பு எலியா கூப்பிட்டா வரான்? போய் சொல்கிறாப்புல, இவங்கிட்ட போய் சொல்லுவாப்புல, நீ போய் என்ன செய்ய, ஒபதியா கிட்ட சொல்லுவாப்புல, நீ போய் என்ன செய்ய, எலியா வந்திருக்கிறேன்னு போய் சொல்லும்பாரு. ஆகாப் ரதத்தை பூட்டி கொண்டு எலியாவை பார்க்கும்படி வந்தான். ராஜா இவனை பார்க்க வனாந்தரத்துக்கு வரான். இவன் போதாத குறைச்சலுக்கு அவனை எதிர்த்து பேசிவிட்டு அப்புறம் சொல்லுவான், சரி மழை வர மாதிரி இருக்குது, வீட்டுக்கு சீக்கிரம் போம்பான். ஏய் நீ தானடா என்னை கூப்பிட்ட, பேசுறதுக்கு கூப்பிட்டேன், அப்புறம் பேசி முடிச்சுட்டேன் வீட்டுக்கு போம்பான். இப்படி ஒரு ராஜா கிட்ட அத்தாரிட்டியோடு இருக்கணும்னா யோசித்து பாருங்க, எந்த ராஜாவாது. ஆகாப்பே அப்படித்தான். ஆகாப் சொன்னால் ஒருவன் வா என்றால் வருகிறான், ஒருத்தன் போ என்றால் போகிறான், நூற்றுக்கு அதிபதி. அதை விட பவர் யாருக்கு இருக்குது? ராஜாவுக்கு இருக்குது. ஆனால் அந்த ராஜாவை பார்த்து ஒருத்தன் சொல்கிறான் வான்னு, அவன் வரான். அப்போ இதுக்கு காரணம் என்ன? அதுதான் உன்மேல் உள்ள அபிஷேகம், அதுதான் உன்மேல் இருக்கிற ராஜரீக அபிஷேகம். அதை நீ வார்த்தையினால கொண்டு வரக்கூடாது, உன்னை பார்த்தாலே வரணும். உன் மேல அந்த மகிமை இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பாருங்க.
அந்தி கிறிஸ்துன்னு ஒருத்தன் இருக்கான் பைபிளில் இல்லையா? அது ஒரு ஸ்பிரிட்டு. அந்த ஸ்பிரிட்டு வந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உலகத்தை என்ன செய்யும்? ஆளுகை செய்யும். அந்த தைரியம் அவனுக்கு வந்துடும், அது வந்துடும், அவ்வளோதான். அவன் மற்ற ராஜாக்கள்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க, பயப்படுவாங்க. ஆனால் அவன் செய்வான். ஏன்னா அந்த ஸ்பிரிட்டோடைய பவர் அது. தன்னை அறியாமலே அது எதிர்த்து நிற்கிறவனாயும், தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ எல்லாற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் அப்படி இருக்கும். அந்த அந்த ஸ்பிரிட்டோடைய பவர் அது. அந்த ஸ்பிரிட்டுக்கு அந்த பவர் இருக்கிற மாதிரி உங்க மேல இருக்கிற அபிஷேகத்துக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு. அது என்ன செய்யும் தெரியுமா? ஆளுகை செய்யும். எதை? வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகளை ஆளுகை செய்யும். அதை உங்களுக்கு முன்னாடி நிற்க முடியாது. சிலர்லாம் இன்றைக்கும் இப்போ கூட 2-3 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் கேட்டாங்க, ஏங்க இந்த பிசாசெல்லாம் நம்மளை ஏதாவது செய்யுமான்னு. நீங்கள் பயந்தீங்கன்னா செய்யும். ஏன்னா நான் பயந்தது எனக்கு நேரிட்டது. பயந்தா செய்யும். தைரியமாக ஒன்று செய்ய. ஒரு ஒரு தங்கச்சி ஒருத்தி என்ன பண்ணா, ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருப்பாள். ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி, அண்ணே இன்னைக்கு எனக்கு அவங்க அதை பண்ணிட்டாங்க, அண்ணே இதை பண்ணிட்டாங்க, நைட்டு பார்த்தேன் என் வீட்டு தலைக்கு மேலே சர்ப்பம் தொங்குதுன்னு. நான் திடீர்னு எனக்கு ஆவியானவர் உணர்த்தினார். நான் கேட்டேன், ஏம்மா இதெல்லாம் உனக்கே தோணுதா, யாராவது உனக்காக சொல்கிறாங்களான்னு? அப்போ தான் சொன்னாப்புல, ஒருத்தர் எனக்கு ஜோமணி ஜோமணி சொல்லுவாங்கண்ணே, உன் வீட்டில் பாம்பு இருக்குது, உன் வீட்டில் அது தாயத்து வச்சுட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, மந்திரம் பண்ணிட்டாங்க, இப்படிலாம் சொல்கிறாங்கண்ணே. அப்புறம் ஒரு நாள் காலைல ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களாம், இதில் ஒன்று கலந்துட்டேன் நீ குடிச்சிடாத அப்படின்னு. அவங்க சொல்லிட்டாங்களாம், உனக்கு யாரோ கலந்து கொடுக்க போகிறாங்க, நீ குடிக்காத அப்படின்னு. பயந்து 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 டெய்லி பயம், எதுக்கு எடுத்தாலும் பயம். அவங்க செஞ்சிருவாங்க, வேறு செய்வனை செஞ்சிருவாங்க, இவங்க அதை பண்ணிடுவாங்க, இவங்க இதை பண்ணிடுவாங்க. அன்றைக்கி ஒரு நாள் காலைல பேசும்போது ஆவியானவர் சொன்னார், ஏம்மா உனக்கே இவ்வளோ செய்வாங்கன்னு சொன்னால் ஊழியம் பண்ணுற எங்களுக்கெல்லாம் எவ்வளோ செய்யணும், பிசாசு எவ்வளோ செய்யணும், நாங்கள் எவ்வளோ போயிட்டு வரோம், எங்களை எதுவுமே ஆகாதபடி தேவன் பாதுகாக்கிறாரு, உன்னை பாதுகாக்க மாட்டாரா? முதல்ல இந்த பேசுகிற ஆள்கிட்ட நிறுத்திடுன்னு சொன்னார். ஒரு ஆள் ஃபோன் பண்ணுது, அந்த ஆள்கிட்ட என்ன செஞ்சிரு, நிறுத்திடு, பேசாத. ஏன்னா சில ஆட்களுக்கு இதே வேலை. உன் வீட்டு வாசப்படியில் அதை வச்சுருக்காங்க, பின்னாடி மரத்துக்கடியில் இதை வச்சுருக்கிறாங்க. சில ஆட்கள்லாம் இந்த மாதிரி சில மூட நம்பிக்கையை வச்சுக்கிட்டு அந்த ஆட்கள் ஸ்பிரிச்சுவல்லையும் இருக்கும். இதுவும் நிம்மதியாக இருக்காது, கூட இருக்கிறவங்க நிம்மதியாக இருக்க கூடாது. ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும். பாம்பு வாயை பழக்குது, அதை இதை பழக்குது. இப்பவும் சொல்ல நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, நீங்கள் தான் ஆளுகை செய்கிறவர்கள். உங்களை ஆளுகை செய்கிறவர் இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான், வேற யாரும் உங்களை ஆளுகை செய்யவே முடியாது. எதுக்கெடுத்தாலும் சில ஆட்கள் பயம். அப்போ கவனிங்க, சிங்காசனத்தில் உட்கார்ந்துருக்க என்ன இருக்கணும்? அத்தாரிட்டி, ஆளுகை. இந்த உலகத்தில் கர்த்தர் எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டார். திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை, அவர் சொன்னார், நான் ஜெயித்து எப்படி அதிகாரம் பெற்றேனோ அதை நான் உன் கையிலையும் கொடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ சிங்காசனத்தில் உட்காந்துருக்கும் போது முதல்ல உங்களுக்கு என்ன இருக்கணும்? ஆளுகை இருக்கணும்.